Welcome friends. இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா பட்டுச்சேலை ரகங்கள் தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பட்டுச்சேலை அப்படின்னா விசிறி மடிப்பு பட்டுச்சேலை உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம போடுறோம். நம்ம ஏற்கனவே இந்த சேனலில் சொன்ன மாதிரி நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டுகிட்டே இருப்போம். அதை நீங்கள் பாருங்கள், நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ண உங்களுக்கும் பயனடைகிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ 500 ருபீஸுக்கு ஒரு சூப்பரான ஒரு பட்டுச்சேலை தான் நம்ம காட்ட போகிறோம். இதுவுமே ஸ்டாக் கிளியரன்ஸ் தான். ஸ்டாக் உள்ள வரை மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் இந்த ரேட்டு கிடைக்கும். இது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஆன்லைனில் வாங்குறவங்களும் சரி, நேரடியாக வாங்குறவங்களும் சரி, என்னப்பா ரேட்டு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஒரு 4 மாதம் 3 மாதம் கழித்து வந்து தயவு செய்து இந்த வீடியோ என்ன டேட்டை பார்த்துக்குங்க. இது ஆஃபரு, இது எவ்வளோ சீக்கிரம் காலியாகுன்னு தெரியாது. என்கிட்ட இருக்கிற ஒரு 2000 பீஸ் தான் இருக்குது. ஆன்லைனில் நிறையா போயிட்டுருக்கு. ஆன்லைனில் இருக்க 10 15 இந்த மாதிரி தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆன்லைனில் இப்போ ஆஃபரில் வந்து 500 ரூபாய்க்கு போடுறோம். வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். உண்மையிலே சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் பாத்திர கடை இருக்குது. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. இந்த அட்ரஸை நம்ம சொல்லியாச்சு. நீங்கள் நேரடியாக வாங்கிக்கலாம், ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா Madurai யில் இருக்குது நம்ம கடை. ஆன்லைனில் வாங்கணும்னா ஹாய் அப்படின்னு சொல்லி இந்த கீழே நம்பர் கொடுத்துருக்கேன்ல, அதுக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு அமைதியாக இருந்துடாதீங்க. ஏன்னா ஹலோ அப்படின்னு சொல்லி பேசுங்க. ஃபோன் பண்ணி பேசுனா ரெஸ்பான்ஸ் இருக்கும். மெசேஜ் மட்டும் போட்டால் எங்களுக்கு 5000 10,000 மெசேஜுகள் வர்றதுனால எங்களால் ஃபுல்லாக வந்து மெயின்டைன் பண்ண முடியலை அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. இப்போ நம்ம கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். அக்கா, இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். சூப்பராக ஒரு பிரமாதமாக 500 ரூபாய்க்கு உண்டான சூப்பரான சாரீஸு. இங்கே பாருங்கள், இங்கே இருக்கு செம்ம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ், நல்ல ஏகப்பட்ட மாடல். இங்கே இருங்க, எக்கச்சக்கமான கலரு. 500க்கு உண்டான ஆஃபரு. இது சாரீஸ் வந்து நம்மகிட்ட கம்மியாக தான் இருக்குது. ஒரு 2000 சாரீஸ் தான் இருக்குது மொத்தத்தில். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எடுத்துக்கங்க. ஆன்லைனில் நிறைய பேர் எடுக்கிறாங்க. அது ஆன்லைனில் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஓகேவா? அடுத்த கலெக்ஷனு பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு என்ன ரேட் வருது அப்படின்னா 500ல் தான் கொடுக்குறோம். ஓகே, இங்கே பாருங்கள். ஓகேவா? இதான் சேலையோட முந்தானை, இது உடம்பு. இங்கே இருங்க, இது ப்ளவுஸு, எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? Super collection.
இதா பாருங்க, ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ. சூப்பராக இருக்கா பாருங்க, சூப்பராக இருக்கு. அள்ளுது, ஜொலிக்குது, மின்னுது. 500க்கு உண்டான சாரீஸ் பாருங்க. இந்தாங்க, இது வந்து ப்ளவுஸுக்கு வரும், இது முந்தானை. சரியா? சூப்பராக. இதுதான் சேலையோட உடம்பு எப்படி இருக்கு பாருங்க. சும்மா ஜொலிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு அட்டகாசமான சாரீஸ் கலெக்ஷன் தான் அக்கா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இருங்க, சூப்பரான விசிறி மடிப்பு. என்ன மடிப்பு? விசிறி மடிப்பு சேலை. ஓகேவா? சரிங்க. இது பிளேனில் ஒரு சின்ன பார்டர் கொடுத்து ஒரு அருமையாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸும் உங்களுக்கு அதே மாதிரி கம்மி ரேட்டில் தான் கொடுக்குறோம். சரியா? 500. ஓகேவா? சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ். இங்கே இருங்க, செம்மையாக இருக்கும். இது ப்ளவுஸு, இது முந்தானை, இது உடம்பு. அடுத்த கலெக்ஷனு பார்த்துக்குங்க. இது உடல் பகுதி, இது முந்தானை, எல்லாமே வந்துடும். சரியா? இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் தாராளமாக பார்த்து பொறுமையாக நிதானமாக எடுத்துக்கலாம். அந்த இருங்க, இதை காமிச்சிடுறேன். சூப்பராக இருக்குது.
எப்படி பார்த்தீங்களா? இதுதான் பட்டு, விசிறிமடி பட்டு. சூப்பராக இருக்கா? அட்டகாசமாக இருக்கா? அழகாக இருக்கா? இங்கே பாருங்க, அற்புதமாக இருக்கா? இதுதான் சேலை, இதுதான் சேலை. ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? செம செம கலெக்ஷன்ஸ். ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு. ஓகேவாக்கா? ஓகேவாக்கா? எப்படிக்கா இருக்குது சேலை? பிரம்மாண்டமாக இருக்கா? டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கங்க. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவங்க சீக்கிரமாக முந்திக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 400 சேலை தான் இருக்குது கையில். ஒரு 2000 சேலை இருந்தது, 400 சேலை வரைக்கும் போய்கிட்டே இருக்குது. நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸு, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இதே மாதிரி கலெக்ஷன்ஸு நீங்கள் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது உங்களுக்கு லாபம், எங்களுக்கு லாபம். நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால எங்களுக்கு மட்டுமே லாபம் நீங்கள் நினைக்க வேணாம். கண்டிப்பான முறையில் அக்காங்க உங்களுக்குமே அது லாபம் தான். என்ன அப்படின்னா குறைந்த விலையிலையும் தரமான பொருளாக கிடைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். இது நல்லா தெளிவாக அக்கா அவங்க தெரிஞ்சுக்கங்க. தொடர்ந்து மக்கள் நிறையவே நீங்கள் ஆதரவு கொடுத்துருங்க. மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குன்ற பார்த்துடலாம். நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்ற பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் வாங்கினா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். ஹாய் அப்படின்னு ஒரு ஃபோன் பண்ணி இல்லையோ மெசேஜ் போட்டுட்டு விட்டுறாதீங்க. கண்டிப்பாக நம்மள ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். தொடர்ந்து மக்கள் ஆதரவு கொடுக்குறீங்க, மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.